Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே, இது உங்கள் எஸ்கே சேனல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா நிறைய விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அதனால் வந்து வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மொபைல் மொபைல் ஃபோனில் என்னென்ன ஐசி இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது, அதனால் அது வந்து ஃபால்ட் ஆச்சுன்னா என்ன மாதிரி இண்டிகேஷன் காட்டும், இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சார்ஜிங் ஐசி. இந்த சார்ஜிங் ஐசி தான் நீங்கள் வந்து ஃபோன் சார்ஜ் போடும்போது சார்ஜ் ஏறுது தெரியுமா, அதுக்கு காரணமே இந்த சார்ஜிங் ஐசி தான். இந்த சார்ஜிங் ஐசி ஃபால்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் ஏறாது. பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஐசிலாம் இருக்காது, ஸ்ட்ரைட்டாக பவர் ஐசிலேயே எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மாடல்லாம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங்க்குன்னு சொல்லிட்டு தனி ஐசி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகிடுதுல, ஆட்டோ கட் ஆகுதுல்ல, அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் ஐசி இருக்கிறதால தான். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சிபியூக்கு வந்து இண்டிகேஷன் காட்டிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வர வேண்டிய வோல்ட் வந்து கட் பண்ணிடும். நூறு பர்சன்ட் ஆயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜ் ஏறாது. அது மறுபடியும் தொண்ணூற்றொம்பது வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சார்ஜ் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வரதுக்கு காரணமே இந்த வந்து சார்ஜிங் ஐசி தான். இந்த சார்ஜிங் ஐசிலேருந்து தான் உங்களுக்கு வந்து lighting I C, audio amplifier I C, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய செக்ஷனுக்கு வந்து ஒரு நாலஞ்சு செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இதிலேருந்து தான் வோல்டேஜ் போகுது. வோல்டேஜ் ஜென் ஜென்ரேட்டன் ஆகி எல்லா இடத்துக்கும் போகுது. இது ஒரு பெரிய டாப்பிக்கு. உங்களுக்கு வந்து இதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து டீட்டெயிலான வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் டைம் போடுறேன் உங்களுக்கு. இந்த சார்ஜிங் ஐசி உங்களுக்கு வந்து ஃபால்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஷார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த நாலஞ்சு செக்ஷன் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் காட்டும். அதனால் வந்து இது எப்படி நீங்கள் கிளியர் பண்ணணும்னா, இந்த ஸ்மோக் இருக்குது தெரியுமா, ஸ்மோக் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து டிசி பவர் சப்ளையோ இல்லை ஷார்ட் கில்லர்லேயோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல மெல்ட் ஆகுதோ அந்த பார்ட்ஸ், அந்த ஐசியாகவும் இருக்கலாம், இல்லை கெப்பாசிட்டர், ரெசிஸ்டர், காயில் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது ஷார்ட் ஆகிருக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷார்ட் வந்து கிளியர் ஆயிரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பவர் ஐசி. மனுஷனுடைய உடம்புல ஹார்ட்டும் மூளையும் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மதர் போர்டு, அதாவது மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் பவர் ஐசியும் சிபியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பவர் ஐசி தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இதயம். இந்த ஃபோனுடைய ஹார்ட்டே பார்த்தீங்கன்னா பவர் ஐசி தான்.
பவர் ஐசிலேருந்து தான் இப்போ நீங்கள் ஆன் பண்ணுறீங்க தெரியுமா, அந்த ஆன் ஆஃப் பட்டனுக்கு வந்து வோல்ட்டு போகிறதுக்கு காரணமே இந்த பவர் ஐசி தான். இந்த பவர் ஐசிலேருந்து தான் சிபியூக்கும் போகுது. ஒரு சில மாடலில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நெட்ஒர்க்கு ஐசிக்கும் போகும், ஃப்ளாஷ் ஐசிக்கும் போகும். அது ஒரு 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 மாடல், ஒரு ஒரு ஃபோன் மாடலை பொறுத்து உங்களுக்கு வந்து அந்த சர்க்கியூட் வந்து மாறுபடும். அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பவர் ஐசிலேருந்து சப்ளை போகிறது. இந்த பவர் ஐசி ஃபால்ட் ஆச்சுன்னா ஃபோன் வந்து ஆன் ஆகாது. ஏன்னா பவர் சப்ளை கொடுக்கறதே இந்த ஐசி தான். இந்த ஐசி ஃபால்ட் ஆச்சுன்னா அந்த மதர் போர்டு, அந்த ஃபோன் வந்து ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த பவர் ஐசி வந்து ஷார்ட் ஆகி இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு பவர் ஐசி தான் மாற்றி ஆகணும். சப்போஸ் ஷார்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் ரீபால் பண்ணி வச்சாலே ஓகே ஆயிரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நெட்வொர்க் ஐசி. நெட்வொர்க் ஐசி பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் ஃபால்ட் வந்து ரெண்டு வகையாக வரும். ஒன்று வந்து சுத்தமாக நெட்வொர்க்கே காட்டாது, அது ஒன்று. இன்னொன்று வந்து எனக்கு காலெல்லாம் காலெல்லாம் போகுது வருது, பட் நெட்டு மட்டும் ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி ரெண்டு ஃபால்ட்டு தான் நமக்கு வந்து நெட்வொர்க் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் வரும். சுத்தமாக உங்களுக்கு வந்து நெட்வொர்க்கே வரலை, ஃபோனும் போகல, அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டபிள்யூடிஆர்ஐசின்னு சொல்லுவாங்க. வெறும் எனக்கு நெட்வொர்க் மட்டும் ஒர்க் ஆகலை, கால் போகுது வருது, நெட்வொர்க் மட்டும் ஒர்க் ஆகலைன்னா அதுக்கு வந்து ஃபோர் ஜி பால் ஐசின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம எந்த ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு கரெக்டாக கணிச்சு நம்ம மாற்றணும். நீங்கள் ஃபோர் ஜி ஐசி ஃபால்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் டபிள்யூடிஆர் ஐசி மாற்றுனீங்கன்னா அது ஒர்க் ஆகாது. அதே மாதிரி அந்த ஃபால்ட்டை வச்சுக்கின்னு இந்த ஃபால்ட் இந்த ஐசி மாற்றினாலும் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து சிபியூ. இந்த சிபியூ தான் ஃபோனுடைய மூளைன்னு சொல்லுவாங்க. இப்போ வர்ற எல்லா ஃபோன்லையும் இந்த சிபியூ ஃபால்ட்டு தான் மோஸ்ட்டாக வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த போக்கோ, இந்த எம்ஐ டென் அந்த மாதிரி மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிபியூ ஃபால்ட்டு தான் வருது. சில சிபியூஸ் பார்த்தீங்கன்னா டபுள் டேக்கர் ஐசியில் வரும். சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா எம் தேர்ட்டி, எம் தேர்ட்டி ஒன்று இதிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் டேக்கர் ஐசி தான் வருது. இந்த டபுள் டேக்கர் ஐசியில் என்ன மாதிரி ஃபால்ட்டுனா ரேம் வந்து சீக்கிரமாக அதில் இருக்கிற பால்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகிறதால உங்களுக்கு வந்து ஹேங் ஆன் லோகோ அந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் வரும். ஸோ அது மாதிரி வரும்போது நீங்கள் டைரெக்டாக அந்த சிபியூ ரேம் ரெண்டுத்தையும் எடுத்து ரீபால் பண்ணி வச்சாலே உங்களுக்கு ஓகே ஆயிரும். ஓகே, ஒரு டெட் மொபைல் வருது, அது வந்து நம்ம வந்து சிபியும் பவர் ஐசியும் ரெண்டுத்தையும் நம்ம வந்து ரீபால் பண்ணி வைக்காமல் நம்ம வந்து எது ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு கேட்டால் கண்டுபிடிக்க முடியும். சிபியூலேருந்து பவர் ஐசிக்கும் பவர் ஐசிலேருந்து சிபியூக்கும் ஒரு வோல்டேஜ் போகும். அந்த வோல்டேஜ் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டு வரும், ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட் வரும். அந்த வோல்ட்டு லைன் வந்து நம்ம கண்டுபிடிச்சி நம்ம செக் பண்ணி அந்த கரெக்டாக வந்துச்சுன்னா நமக்கு வந்து பவர் செக்ஷனையும் செக் பண்ணிக்கலாம், இல்லை சிபியூ நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபுல் டீட்டெயில் டீட்டெயில் வீடியோ நான் உங்களுக்கு தனியாக அதை கொடுக்குறேன். நான் ஃபுல் டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து சிபியூக்கும் அந்த பவர் ஐசிக்கும் போகிற அந்த சிக்னல் லைனை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் நான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ஐசி, அதாவது சாஃப்ட்வேர் ஐசின்னு சொல்லுவாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா சிபியூ பவர் ஐசி எல்லாமே நல்லா இருக்குது, நமக்கு வந்து ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐசி தான், சாஃப்ட்வேர் ஐசி தான் ஃபால்ட்டு இருக்குதுன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஃப்ளாஷ் ஐசி மட்டும் தனியாக எடுத்து ரீபாலிங் பண்ணி வச்சுக்கிட்டு யூஎஃப்ஐ பாக்ஸில் வச்சு நம்ம வந்து ப்ரோக்ராமிங் பண்ணணும். ரீப்ரோக்ரா ரீப்ரோக்ராமிங் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது வந்து ரிக்கவர் ஆகும். பட் உங்களுக்கு டேட்டா வந்து மறுபடியும் கிடைக்குமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். டேட்டாவை மட்டும் இதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. மற்றபடி ஃபோனை வந்து ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு வந்து நம்ம ரீப்ரோக்ராமிங் பண்ணாலே உங்களுக்கு ஓகே ஆயிரும். இந்த சாஃப்ட்வேர் ஐசி தான் எல்லாத்துக்கும் கமாண்ட் கொடுக்கும். சிபியூக்கு வந்து இதுதான் வந்து கமாண்டு கொடுக்கும். அந்த கமாண்டை வந்து இந்த சிபியூ வந்து அது எல்லாத்துக்கும் வந்து செயல்படுத்த வந்து ஆர்டர் இது இதுதான் ஆர்டர் கொடுக்குறது. சாஃப்ட்வேர் தான் நமக்கு ஆர்டர் கொடுக்குறது. அதை செயல்படுத்துறது பார்த்திங்கன்னா இந்த சிபியூ. ஃபைனலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்டிஓ. எல்டிஓனா என்னென்னா, அது வந்து இப்போ கேமரா செக்ஷன்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அங்கே குட்டி குட்டியாக ஒரு ஐசி மாதிரி இருக்கும், அதுதான் எல்டிஓ. இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்கலாம், இது பேர் தான் எல்டிஓ. இதோட வேலை என்னென்னா அந்த கேமரா செக்ஷன் மட்டும் அதை இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அவ்வளோதான். அந்த கேமரா செக்ஷன் ஃபுல்லாக இதை கண்ட்ரோல் பண்ணணும். இதை கண்ட்ரோல் பண்ணி இதிலேருந்து கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபியூக்கு போகும். இதுதான் இதோடைய வேலை. இந்த எல்டிஓ செக்ஷனில் வந்து ஷார்ட் இருந்தாலும் ஃபோன் ஆன் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டெட் மொபைல் வந்துச்சுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை சால்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனில் ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.